எய்தி வழிப்படில் எய்தாதன இல்லை, எய்தி வழிப்படில் இந்திரன் செல்வமுண்டு, எய்தி வழிப்படில் என் சித்தி உண்டாகும், எய்தி வழிப்படில் எய்திடும் முக்தியே. ஓம் நம சிவாய. Rudra hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல மேஷ ராசியில பிறந்திருந்தா நீங்க எந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது, எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல என்னென்ன தெய்வங்களை எல்லாம் வழிபடணும், எப்படியெல்லாம் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மீண்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு. பொதுவா ராசிகளை வச்சு சொல்லும் போது ஒரு 8 விதமான வழிபாட்டு முறைகளை இந்த பதிவுல நான் கொடுத்திருக்கேன். முதல்ல உங்க ராசிக்குரிய கிரக தேவதையை வழிபடுறது, ராசிக்கான ஸ்தலத்துக்கு போய் வழிபடுறது, ராசிக்கான பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒண்ணுக்கு போய் வழிபடுறது, கோச்சார பாதிப்புகள் ஏற்படும் போது எந்த மாதிரி கடவுளை வழிபடணும், தசாபுத்தி காலங்களுக்கு ஏற்றார் போல எப்படி தெய்வத்தை வழிபடணும், நவகிரகங்கள்ல எந்த கடவுளை நீங்க வழிபடணும், உங்க ஜாதகங்கள்ல இருக்கக்கூடிய தோஷத்துக்கு ஏற்றார் போல எந்த கடவுளுக்கு பரிகாரம் பண்ணணும், கடைசியா குலதெய்வ வழிபாடு. இந்த 8 விதமான வழிபாடுகளை சரியா பண்ணீங்கன்னாலே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பா உண்டாகும். நீங்க மேஷ ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு கிரக தேவதையா வர்றது சுப்பிரமணியர் வர்றார். செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் நிறைஞ்சவங்க முருகப்பெருமான வணங்குறது ரொம்பவே நல்லது. நிறங்கள்ல சிகப்பு நிறத்தை அணிஞ்சுக்கணும். ஒரு மோதிரம் போடுறீங்க அப்படின்னா பவளக்கல்லுல அந்த பவளக்கல் பதித்த மோதிரம் போடுறது ரொம்பவே சிறப்பு தரும். தங்கத்துல செஞ்சு போடணுன்ற அவசியம் கிடையாது. செம்பு உலோகத்துல பவளக்கல் பதிச்சு மோதிரம் போட்டுக்கிட்டா ரொம்ப நல்ல வளர்ச்சி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான எந்த கோயில்ல வேணாலும் நீங்க வழிபடலாம். இருந்தாலும் பழனியில இருக்கக்கூடிய முருக கடவுளை வணங்குறது ரொம்ப நல்ல வளர்ச்சிகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில தரும். உங்களுடைய ராசிக்கான ஸ்தலம்னு பார்க்கும்போது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குறது ரொம்ப நல்லது. சிலர் துளசி மாலை, சந்தன மாலை இந்த மாதிரி மாலைகள் எல்லாம் போட்டுக்கிறாங்களே, எல்லாம் சின்ன சின்ன மணிகளா கோர்த்து அதுல நீங்க கருங்காலி மாலைய போட்டுக்கிட்டீங்கன்னா நல்ல சிறப்பு தரும். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி இருக்கும். பஞ்சபூதங்கள்ல மேஷ ராசி நெருப்பை அடிப்படையா கொண்டு வருது. ஆக நெருப்புக்கு உண்டான திருவண்ணாமலையில போயிட்டு சிவபெருமான வழிபடுறது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். கோச்சார ரீதியா பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா இப்போ ராகு பகவானோ கேது பகவானோ உங்களுடைய ஜாதகத்துல அவங்க பெயர்ச்சியாகிற நேரத்துல சரியில்லாத ஒரு இடங்கள்ல போய் அமர்றாங்க அப்படின்னா சில பாதிப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல கோச்சார ரீதியா மாறுதல் ஏற்படும் போது ஏழரை சனி காலங்கள் எல்லாம் அவரை வழிபடுறது சிறப்பு தரும். இது போல மேடத்திலே ஜனித்த பேருக்கு கெடிது மெத்த செய்வனடா கதிரோன் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஆக சனி பகவானுடைய தசா காலங்கள்லையும் சனி பகவான் கோச்சார ரீதியா உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்கள்லையும் உங்களுடைய ராசியிலிருந்து எந்த இடங்கள்ல சஞ்சாரம் பண்றாரோ அந்த இடங்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்க சமாளிக்கணும்னா சனி பகவான வாரந்தோறும் சனிக்கிழமைகள்ல போயிட்டு வழிபடுறது ரொம்பவே நல்லது. உதாரணமா சொல்லணும்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தான கர்மஸ்தானத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா அந்த காலங்கள்ல உங்களுடைய தொழில்ல நிறைய மந்த நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே போல அம்மாவினுடைய வீடு, அப்பாவினுடைய வீடு 4, 9 இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல சஞ்சரிக்கும் போது உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் நலத்துல சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அவங்க வழியில சின்ன சின்ன மனக்கசப்புகளும் ஏற்படும். இது எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னாலும் நீங்க சனிக்கிழமைகள்ல சனி பகவானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபடுறது ரொம்பவே நல்லது. இது போல கோச்சார காலங்கள்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நீங்க அந்தந்த கிரகங்களை வழிபடுறது மூலமா சமாளிச்சுக்க முடியும். அடுத்ததா தசாபுத்தி காலங்கள். நீங்க பிறக்கும் போது என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறீங்களோ, எந்த பாதத்துல பிறக்கிறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல தசா காலங்கள் ஆரம்பமாகும். இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தியை பார்த்து ஜாதகத்துல அவருடைய பலம் எப்படி இருக்குது, சரியான பலத்துல இருக்கிறாரா இல்ல ரொம்பவே பலவீனமான ஸ்தானத்துல இருக்கிறாரா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல பரிகாரங்களை பண்றது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். நவகிரகங்கள்ல நீங்க செவ்வாய் பகவானை வழிபடுறது ரொம்பவே நல்லது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகள்ல துவரை பருப்பையும் செண்பக பூவையும் வைத்து நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு வஸ்திரம் கொடுத்து வழிபடுறது ரொம்பவே நல்ல முன்னேற்றங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாங்கல்ய தோஷமோ இல்ல களத்திர தோஷமோ இல்ல புத்திர தோஷமோ இந்த மாதிரியான தோஷங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற ஸ்தலங்கள்ல போயிட்டு பரிகாரம் பண்ணிக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில திருமண தடையா இருக்கட்டும், வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாம இருக்கிறதா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாததா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. உங்களுடைய குலதெய்வத்தை வருடத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு நேர்ல பார்த்து வழிபட்டுட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை எல்லாம் கண்டிப்பா கொடுக்கும். சரி, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் எனக்கு ஒரு ஒரு கோயிலுக்கும் போய் பண்ண முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், என் பக்கத்துல கோயில் எதுவுமே கிடையாது, நாங்க எந்த மாதிரி ஃபாலோ பண்றது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு செவ்வாய் அதிபதியா வர்றதுனால செவ்வாய்க்கிழமைகள்ல சிகப்பு வஸ்திரம், அதாவது சிகப்பு துணி அணிஞ்சு ரெட் கலர்ல துணி போட்டுக்கிட்டு தெற்கு பக்கமா திரும்பி நின்று வசன நல் தைரியத்தோடு மன்னர் சபையில் வார்த்தை குசபல பராக்கிரமங்கள் போர்தனில் வெற்றியாண்மை நிசமுடன் அவரவர்க்கு நீள் நிலம் தனில் அணிக்கும் குசன் நிலமகனாம் செவ்வாய் குறைகளல் போற்றி போற்றி. இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தமான ஒரு மந்திரத்தை சொல்லியும் செவ்வாய் பகவானை நீங்க வழிபட்டுக்கலாம். இது போன்ற வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க கண்டிப்பா சந்திச்சுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகம் இருந்ததுன்னா நீங்க பாருங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க. அவங்களும் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை அடைவாங்க. நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுல சந்திக்கலாம்.